அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச cricket போட்டிகளிலிருந்து, சர்வதேச testcricket போட்டிகளிலிருந்து Virat Kohli ஓய்வு பெறப்போவதாக நேற்றைய நாளில் உறுதியான செய்தியை வெளியிட்டிருந்தார். இது ஆரம்பத்தில் ஒரு ஃபேக் நியூஸாக இருக்கலாம் அல்லது சமூக வலைத்தளங்களில் மாத்திரம் பகிரப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கலாம் என்று இருந்தது. இதற்கு முன்னதாக Virat Kohli BCCIயிடம் அறிவித்திருந்தார் தனது ஓய்வு குறித்து. ஆனால் bcci அவரை தொடர்ச்சியாக விளையாட வைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைய நாளில் Virat Kohli உறுதியாக தான் இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறப்போவதான செய்தியை வெளியிட்டிருந்தார். ஆரம்பத்தில் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த சமூக வலைத்தளங்களில் மாத்திரம் செய்திகள் அதிகமாக பரவி இருந்தன. முன்னணி ஊடகங்கள், பொறுப்பு வாய்ந்த ஊடகங்களில் இந்த செய்தி வெளியிடுவது கொஞ்சம் தாமதமாக இருந்தது. சற்று நேரம் எடுத்துக்கொண்டார்கள். காரணம், இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா என்பதை அறிந்து கொள்ள தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக தான். அந்த வகையில் இறுதியாக Virat Kohliயினுடைய ஓய்வு என்பது testcricket போட்டிகளிலே உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அவர் கூறியிருந்தார், 14 வருட testcricket வாழ்க்கை என்பது என்றுமே மறக்க முடியாது, பல அனுபவத்தை தந்திருந்ததாகவும் வாழ்க்கையில் பலவற்றை கற்றுத்தந்ததாகவும் சொல்லியிருக்கின்றார். எதிர்வரும் நாட்களிலும் எதிர்வரும் வருடங்களிலும் எதிர்வரும் காலங்களிலும் இந்த 14 வருட டெஸ்ட் வாழ்வை புன்னகையோடு நினைவு கூர்வதாகவும் அவர் நம்பிக்கையோடு தெரிவித்திருக்கின்றார். இதிலே பல சாதனைகளை தன்னால் அணிக்காக நாட்டுக்காக படைக்க முடிந்திருந்ததையும் ஞாபகப்படுத்தியிருந்தார். இன்னொரு விஷயம்தான், Virat Kohliயினுடைய இந்த அறிவிப்புக்கு பின்னர் பலரும் பலவிதமாக கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார்கள். இது ஒரு கட்டுக்கதையாக இருக்கலாம், ஒரு ஃபேக் நியூஸாக இருக்கலாம், இல்லாட்டி இது ஒரு வதந்தியாக இருக்கலாம் என்று பலரும் எதிர்பார்த்திருந்தார்கள். அதே போன்றுதான் ஆஸ்திரேலியாவினுடைய முன்னாள் வீரர், cricket அணி தலைவர் மைக்கேல் கிளார்க் கூட குறிப்பிட்டிருந்தார், இது ஒரு வதந்தியாக இருக்கக்கூடாதா என்று தான் உணர்ந்ததாக சொல்லியிருந்தார். பங்களாதேஷினுடைய லிட்டன் தாஸ் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது Virat Kohli ஆட்டமிழக்க செய்வதற்கு என்றுமே முயற்சித்திருந்தோம் அந்த நாட்களில் விளையாடும் போது, ஆனால் அவருடைய விளையாட்டை என்றுமே ரசிக்காமல் தவறியதில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். உலகத்தினுடைய cricket ரசிகர்கள், cricket வீரர்கள், முன்னாள் வீரர்கள் என்று பலரும் Virat Kohliயை வாழ்த்துகின்றார்கள். அவருடைய cricket அனுபவத்தை சந்தோஷமாக பகிர்ந்திருக்கிறார்கள். Virat Kohli testcricket போட்டிகளில் 14 வருடம் விளையாடி இருக்கின்றார். 9230 ஓட்டங்கள், இன்னும் சரியாக 870 ஓட்டங்களை குவித்திருந்தார். 10,000 ஓட்டங்களை குவித்த வீரர்கள் வரிசையில் அவரும் இடம் பிடித்திருப்பார். இந்தியாவிலே அதிக ஓட்டங்களை testcricket போட்டிகளில் வென்றவர் சச்சின் டெண்டுல்கர், அதனைத் தொடர்ந்து ராகுல் டிராவிட், அதனைத் தொடர்ந்து சுனில் கவாஸ்கர். இவருக்கு அடுத்ததாக இருப்பவர் தான் testcricket போட்டிகளிலே Virat Kohli. இவர்கள் மூவருமே 10,000 ஓட்டங்களை கடந்திருக்கிறார்கள். 30க்கும் அதிகமான testcricket சதங்களை குவித்திருக்கின்றார்கள். Virat Kohli இவர்களுக்கு அடுத்தபடியாக நான்காவதாக இருக்கின்றார். 9230 ஓட்டங்கள், 770 ஓட்டங்கள் மாத்திரமே 10,000 ஓட்டத்திற்கு குறைவாக இருக்கின்ற நிலையில் தனது ஓய்வை அறிவித்திருக்கின்றார். 30 டெஸ்ட் சதங்கள். சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் குமார் சங்கக்கார, சச்சின் டெண்டுல்கர், பிரையன் லாரா இவ்வாறு எத்தனையோ பிரபலமான அனுபவ வீரர்களை விட அதிகமான ஒருநாள் சதங்களை பெற்ற பெருமை Viratுக்கு இருக்கின்றது. 51 சர்வதேச ஒருநாள் டெஸ்ட், சர்வதேச ஒருநாள் சதங்கள், testcricket போட்டியிலே 30 சதங்கள். அதிக பவுண்டரிகள் அடித்தவர்கள் வரிசையிலும் இவர் முன்னிலை இருக்கின்றார். சில சாதனைகளை நாங்கள் ஞாபகப்படுத்தலாம். testcricket பொறுத்த மட்டில் அதிக மேன் ஆஃப் the series பட்டம் பெற்ற பெருமை விராட்டுக்கு இருக்கின்றது. இரண்டாவதாக, அதாவது முதலாவதாக சச்சின் இருக்கின்றார், இரண்டாவதாக Virat Kohli 11 தடவைகள், சச்சின் 15 தடவைகள், அதுக்கு அடுத்ததாக சனத் ஜெயசூரிய 11 தடவைகள். ஒரு சீரீஸிலே 2 தடவைகள் இரட்டை சதம், அது மாத்திரமல்ல தொடர்ச்சியாக வெற்றிகள் என்று இவருடைய டெஸ்டிலே இவருடைய தலைமைத்துவம் பற்றி நாங்கள் பேச வேண்டும். 68 போட்டிகளில் இந்தியாவுக்காக தலைவராக செயற்பட்டிருக்கின்றார். இந்திய தலைவர் ஒருவர் testcricket போட்டிகளிலே அதிக தடவைகள் அதிக போட்டிகளில் தலைமைத்துவம் பெற்ற அணியை வழிநடத்திய வீரர்கள் தலைவர்கள் என்றால் Virat Kohli முன்னிலை இருக்கின்றார், 68 போட்டிகள். அதன் பின்னர் தான் மகேந்திர சிங் தோனி 60 போட்டிகள். இவரை தவிர சர்வதேச போட்டிகளை பார்க்கும்போது ஏனைய அணிகளிடம் ஒப்பிடும் போது அதிக 109 டெஸ்ட் போட்டிகளில் தலைமைத்துவம் அடைந்து தலைமை அணியை வழிநடத்திய பெருமை தென்னாப்பிரிக்க அணியினுடைய முன்னாள் தலைவர் கிராம் ஸ்மித்துக்கு இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவினுடைய அலன் போர்டர் மற்றும் கிளைவ் லாய்ட், ரிக்கி பாண்டிங் இவ்வாறான வீரர்கள், அதே போன்று ஃபிளமிங் நியூசிலாந்து அணியினுடைய முன்னாள் வீரர் போன்ற தலைவர்கள் இருக்கின்றார்கள். Virat Kohli ஆறாவதாக இருக்கின்றார். 68 போட்டிகளில் இந்தியாவை வழிநடத்தியிருக்கின்றார். இந்த 68 போட்டிகளில் மொத்தமாக 17 போட்டிகளில் மாத்திரம்தான் இந்திய அணி தோல்வியை சந்தித்திருந்தது. 11 போட்டிகளில் வெற்றி தோல்வியற்ற நிலை. ஆனால் 40 போட்டிகளில் அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றிருக்கின்றார். Virat Kohli யை பொறுத்த மட்டும் இந்த 770 ஓட்டங்கள் என்பது ஒரு சீரீஸ்ல பெற்றுக்கொள்ளலாம். மிஞ்சி போனால் இன்னொரு 2 சீரீஸ் அவர் விளையாடி இருந்தால் இந்த 10,000 ஓட்டங்கள் இந்த மைல்கல்லை எட்டியிருப்பார். இவருடைய ஃபோம் கடைசி வரைக்கும் பலரும் கூறுகின்றார்கள் ஃபோம் இல்லாமல் போயிட்டது அப்படின்னா, ஆனால் அப்படி இல்லை. Virat Kohli ஒரு சீரீஸ்ல ஓட்டங்கள் குவிக்க தவறுகின்றாலும் அடுத்த சீரீஸ்ல அவர் அதை சமப்படுத்தி விடுவார். ஒரு போட்டி 2 போட்டிகளில் எந்தவித ஓட்டமும் பெறாமல் ஆட்டம் இழந்தாலும் கூட மூன்றாவது போட்டி அணியை வெற்றி பாதைக்கு செல்கின்ற ஒரு மேட்ச் வினிங் நோக்கை அவர் விளையாடியிருப்பார். அப்படி இல்லைன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு சதத்தை அவர் குவித்திருப்பார். இவ்வாறு தான் அவருடைய பாதை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அண்டர் 19 2008ஆம் ஆண்டு இந்திய அணிக்கு தலைவராக செயற்பட்டு அணியைக்கு சாம்பியன் பட்டத்தை பெற்றுக் கொடுத்திருந்த Virat Kohli அன்று சீரீஸிலே வேர்ல்ட் கப்லே அண்டர் 19 பெற்றுக்கொண்ட சதம் இன்றும் வரை பேசப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் இவருடைய சாதனைகள் அதிகரித்தே இருக்கின்றன. ஆனால் 2027 வரை உலகக்கிண்ண போட்டிகளில் ரோஹித் சர்மா மற்றும் Virat Kohli ஆகிய இருவரும் விளையாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. Virat Kohli க்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். முடிந்தால் இன்னொரு சீரீஸ் நிச்சயமாக 10,000 ஓட்டங்கள் என்ற மைல்கல்லை உங்களுக்கு இட்டுச் செல்லும். பொதுவாக ரோஹித் சர்மா மற்றும் Virat Kohli க்கு ஒரு ஃபேவரல் டெஸ்ட் சீரீஸ் ஒன்றை கொடுத்தால் நல்லா இருக்கும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பு.